வணக்கம். சென்னை உயர்நீதிமன்றம் அருகே நடந்த ஒரு சம்பவம் இப்போது ஒரு அரசியல் விவகாரமாக மாறியுள்ளது. விசிக தலைவர் திருமாவளவன் ஒரு வழக்கறிஞரின் ஸ்கூட்டருடன் தகராறில் ஈடுபட்டதாக செய்திகள் வெளியாகின. ஆனால் இப்போது திருமாவளவன் நேரடியாக முகநூல் மூலம் மறுக்கிறார். என்ன நடந்தது? யார் சொல்வது சரி? முழு விவரமும் இந்த ரிப்போர்ட்டில். முதலில் சம்பவம் எங்கு நடந்தது? சென்னை உயர்நீதிமன்றம் அருகே உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி மீது காலணி வீச முயன்ற வழக்கறிஞர் ராகேஷ் கிஷோர் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி வழக்கறிஞர்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் விசிக தலைவர் திருமாவளவன் பங்கேற்று திரும்பிக் கொண்டிருந்தார். அப்போது அவர் கார் ஒரு ஸ்கூட்டரை மோதியதாகவே அல்லது மோதும் நிலையில் இருந்ததாகவே செய்திகள் வெளியாகின. இதைத் தொடர்ந்து ஸ்கூட்டர் ஓட்டிய வழக்கறிஞருடன் வாக்குவாதமும் கைகலப்பும் ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. ஆனால் இப்போது திருமாவளவன் நேரடியாக முகநூல் நேரலையில் பேசி இந்த செய்திகளை முற்றிலுமாக மறுத்துள்ளார். அவரது முக்கிய வாதங்கள்: என் வாகனம் அவர் வண்டி மீது மோதவில்லை, வேண்டுமென்றே வாக்குவாதம். அந்த வழக்கறிஞர் என் வாகனம் முன் தன் வண்டியை நிறுத்திவிட்டு வேண்டுமென்றே வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். கைகளை ஓங்கியவாறு வந்தார். கட்சியினர் அவரை தாக்க முயன்றனர். மேலும் திருமாவளவன் ஒரு கடும் குற்றச்சாட்டையும் முன்வைத்துள்ளார். அவர் கூறுகையில், அண்ணாமலை போன்றவர்கள் இதற்கு வக்காலத்து வாங்கி எனக்கு எதிரான கருத்துக்களை பரப்புகின்றனர். அதாவது இந்த சம்பவம் பொய்யாகவும் திசை திருப்பப்படுவதாகவும், முக்கியமாக உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி மீதான தாக்குதல் முயற்சியின் கவனத்தை திசை திருப்புவதற்காக உருவாக்கப்பட்டது என்றும் குற்றம் சாட்டுகிறார். இறுதியாக திருமாவளவன் ஒரு கோரிக்கையும் வைத்துள்ளார். நீதிமன்றம் மரியாதை காக்க அனைத்து மாவட்ட நீதிமன்ற வளாகங்களிலும் வழக்கறிஞர்கள் ஆர்ப்பாட்டம் நடத்த வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டுள்ளார். சரி, நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? திருமாவளவனின் விபத்து இல்லை என்ற விளக்கம் நம்பகமானதா? இது ஒரு திட்டமிட்ட திசை திருப்புதல் முயற்சியா? அல்லது ஒரு சாதாரண சாலை தகராறு பெரிதாக்கப்படுகிறதா? உங்கள் கருத்தை கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி.